தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட AIADMK எந்த தேர்தல் எப்பொழுது வந்தாலும் வெற்றி பெற்றது. ஆனால் இப்பொழுது AIADMK சக்திகள் பிரிந்து இருப்பதனால் அனைத்து தேர்தல்களிலும் தோல்வியை சந்தித்து வருகிறது. தமிழக அரசியல் வரலாற்றில் AIADMK பிரிந்து இருக்கும் போது மட்டுமே திமுக வெற்றி பெறுகிறது. அதிமுகவின் பிரிவு திமுகவை தான் பலப்படுத்துகிறது. நம் பிரிவு தொடர் வெற்றியை திமுக பெற்றிட வழிவகுக்கிறது. நாம் பிரிந்து இருப்பதுதான் நம்முடைய பலவீனமாகும். இதனை மனதில் கொண்டு நம்முடைய பலவீனங்களை சரி செய்து ஒன்றிணைந்து நாம் பலம் பெற வேண்டும். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது நமது இயக்கமாக இருக்கட்டும் என்கிற உயர்ந்த லட்சியத்தோடு கழகத்தை ஒன்றிணைக்க முற்பட்டால் நம்மை வெற்றி கொள்ள தமிழகத்தில் எவரும் இல்லை. நாம் ஒற்றுமையுடன் இணைந்து பணியாற்றினால் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கூறியது போல் நமது கண்ணுக்கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை என்பதை மீண்டும் ஒரு முறை நிலைநாட்டிவிடலாம். தமிழ்நாட்டில் மீண்டும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை அமைக்கலாம். திமுக ஆட்சியில் லஞ்சம், ஊழல், சட்டம் ஒழுங்கு சீரழிகிறது. நிர்வாக சீர்கேடு தலைவிரித்து ஆடுகிறது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற அட்டூழியங்கள் அன்றாடம் நடக்கின்றன. கொலைகாரர்களும் கொள்ளைக்காரர்களும் ஆட்சியின் மீதோ அரசின் மீதோ காவல்துறையின் மீது எந்த பயமும் இன்றி குற்றங்களை செய்து வருகின்றனர். இது போன்ற மக்கள் விரோத ஆட்சியை வீட்டிற்கு அனுப்ப மக்கள் தயாராகி வருகிறார்கள். ஆட்சியாளர்கள் மீது மக்கள் கொண்டுள்ள வெறுப்பை நமக்கு சாதகமாக்கிக் கொள்ள வேண்டும். AIADMK தொடர் தோல்வியிலிருந்து மீள்வதற்கு காலம் தந்திருக்கும் அரிய வாய்ப்புதான் இது. இதனை சரியாக பயன்படுத்தி கழக தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மக்கள் ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் நிலைநாட்ட வேண்டும். இதனை செயல்படுத்திட தொண்டர்கள் இணைந்து செயல்பட வேண்டும். இவ்வாறு செயல்பட்டால்தான் வெற்றி என்பது சாத்தியமாகும். எனவே கழக தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைவோம். மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீழ்த்திடுவோம்.